என்ன பங்கஜக்கா ஆழ்ந்த யோசனையில இருக்கியோ?
ஏ பங்கோசு, ஏ ஒண்டியத்தா. ஆ என்ன டீ?
ஏம்மா என்ன பகல் கனவா? என்ன ஆழ்ந்த யோசனையில இருக்கியோக்கா?
என் மவ மூத்தவ காலேஜ் சேர்ந்து ஒரு வாரம் தாண்டி ஆகுது. எவனோ ஒரு பையன் அவளை பார்த்து பரட்ட பரட்டன்னு கூப்பிடுதானா. பிள்ளை சொல்லி ரொம்ப வருத்தப்படுதா.
பிள்ளைக்கு முடிய கெட்டி விடுங்கன்னா கேட்க மாட்டேங்க. அந்த பிள்ளையும் பரட்டையா தெரியுது.
அவ முடிய கெட்டவே முடியல டி, அப்படிதான் நிக்கி ஜங்குன்னு.
ஒரு ரப்பர் பேண்டை போட்டு ஒரு கொண்டையை போட்டு விட வேண்டியதா நம்ம காலேஜுக்கு.
இழிச்சக்கா, காலேஜுக்கு கொண்டே போட்டு போவா அவளை ஆளை பாருங்க.
இல்லம்மா, ஒரு குதிரவால் கிதிரவால் போட்ட வேண்டியதானே.
ஏக்கா அவன் எப்படி மண்டையை விரிச்சு போட்டிருந்தா அவனுக்கு என்ன வந்திருக்குக்கா? எதுக்கு பரட்ட பரட்டாங்க?
ஆமாட்டி, பிள்ளை மூஞ்சே வாடனாப்புல இருக்கு பத்துக்கிட்டு. ஆமா தான் காலேஜில் போய் சத்தம் போட்டு வரலாமான்னு ரோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னும் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? வாங்க போய் அந்த பயலை பிடிப்போம், என்னன்னு கேட்போம். பொம்பளை பிள்ளைல சும்மாலாம் கிண்டல் அடிக்க விடக்கூடாதுக்கா, நாளைக்கு இதே பழக்கமாயிரும். நம்ம இப்பவுமே ஆரம்பத்திலே கிள்ளி எரிஞ்சிடணும்.
Yes, she is right.
அப்புறம் பிள்ளையில படிப்புல கடிப்புல மார்க்ல எதுவும் கம்மியா கையை வச்சு ஃபெயிலாக்கி விட்டாவோன்னா. ஏய் அம்மா, இன்னும் 30 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காத. யூனிவர்சிட்டியில இருந்து தான் பேப்பர் கரெக்ஷன் பண்ணுவாவோ. அப்படிலாம் டீச்சர் வந்து உன் பிள்ளை மார்க்ல கை வைக்க முடியாது. ஏட்டி அப்புறம் உங்க மது இருக்காளட்டி, அவ தான் இவளுக்கு கிளாஸ் மேடமா சொன்னா.
நல்லதா போச்சு, நல்லா பார்த்துக்கிட்டு வள மது. அப்போ அவளை பற்றி பிரச்சனை இல்லை, தைரியமாக இருங்கக்கா, வாங்க கிளம்புவோம்.
ஆ சரிட்டி, அப்ப வாங்க போவோம். எங்க இருந்தாலும் வாழ்க,
எம்மாடி வந்துட்டு வந்துட்டு வவால் போச்சு.
எங்க இருந்தாலும் வாழ்க, எங்க இருந்தாலும் வாழ்க. ஏம்மா அந்த பிள்ளைக்கு அம்மா அப்பா யாராவது இருந்தா போய் சொல்லுங்கம்மா. எந்த நேரமும் தலைகீழா ஓடிட்டு தெரியுது பாவம். எங்க இருந்தாலும் வாழ்க,
இந்த பிள்ளைக்கு எப்படி ட்ரெஸ் மேலே போகாம இருக்கு? ரொம்ப முக்கியம்.
வாழ்க, எங்க இருந்தாலும் வாழ்க. அநேகமா அந்த பிள்ளை செத்துரும் நினைக்கேன்.
சீ பாவம், அப்படி சொல்லாத. பின்ன எந்த நேரமும் தலையில தெரிஞ்சிட்டு இருந்தா.
வாழ்க, எங்க இருந்தாலும் வாழ்க. ஏம்மா நீ வாழணுமா வேண்டாமா?
ஓடிட்டு ஓடிட்டு. சரி அந்த பிள்ளை கதையை விடுங்க, வாங்க நம்ம காலேஜுக்கு போவோம்.
ஆமா ஆமா. ஐயோ இன்னைக்கு வழியில இன்னைக்கு எனங்களே.
பரட்ட பரட்ட எங்க ஊரு பரட்ட பரட்ட டோய்.
பரட்டை என்கிற அழகு சுந்தரி.
ஏல என்னை பரட்ட பரட்டங்கீங்களா? எனக்கு எங்க அம்மா வருவாவா பாருங்களேன். உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு.
ஐயோ பயமா இருக்கு, ஐயோ பயமா இருக்கு. சரிதான் போயேன்.
இன்னைக்கு தெரியும்ல யாரு அடி வாங்கிட்டு ஓட போறான்னு.
பாப்போம் பாப்போம், இதே இடத்துல தான் உட்காந்துருப்பேன். எத்தனை மணிக்கு வராங்க நானும் பார்க்க.
இன்னைக்கு எங்க நெட்டவள்ளி அத்தை கிட்ட செத்தீங்கல்ல.
ஐயோ ரொம்ப பயமா இருக்கு. நெட்ட வெளியத்தை குட்ட வெளியத்தை எல்லாத்தையும் வரட்டும்.
சீ, இவங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட்.
பரட்ட நிறைய அடியாளெல்லாம் கூட்டு வருவா போலயே. பார்ப்போம் பார்த்துருவோம், இன்னைக்கு ஒரு கை பார்த்துருவோம்.
இவனுங்களை சும்மாவே விடக்கூடாது.
ஏழை நிஜமாவே உன்னைய வந்து அடிச்சுட்டா ஒன்னா என்ன செய்வ?
டேய் நாகராஜா, காலேஜில் புகுந்து அடிக்க முடியுமாடா? அதுவும் இவளுடைய அம்மாவா அத்தையா லூசு மாதிரி பேசிட்டு இருக்க.
சரி கிளாஸ்க்கு போவோமா?
அடியாட்கள் வராங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம்.
Good morning students.
Good morning ma'am.
எல்லாரும் ஆரக்கிள் புக் எடுங்கம்மா.
இப்படி என்ன ஒரு மாதிரி இருக்க?
ஜாலி ஜாலி ஜாலி. இன்னைக்கு எங்க அம்மாவும் அத்தையும் வந்து அவனை திட்ட போறாவோ. எவனட்டி என்ன வம்பு பண்ண பயலுவல? பெரிய விஷயம் ஆகிட்டு இருக்காத. காலேஜ்ல இதெல்லாம் ராகிங்லாம் சகஜம். தேவையில்லாம ஆட்களை கூட்டு வந்துக்கிட்டு டிசியை பிடிங்கிட்டு போயிடாம போடி. உனக்கு என்ன தெரியும்? எனக்கு என்ன வந்தது? எப்படியும் போவாமா.
ஏக்கா, இது என்னக்கா ஜிலேபி கொண்ட?
என் மாவா சொன்னா காலேஜுக்கு வரும்போது அந்த பழைய பீத்த கொண்டையோட வந்துடாதம்மா, அசிங்கமா இருப்ப, நல்ல டைகி எல்லாம் அடிச்சு நல்லா பூ வச்சுட்டு வானா, அதான் அந்த கொண்டையை போட்டு வந்திருக்கேன். சரிம்மா, எதுக்கு நெத்தி சூடி வச்சிருக்கோன்னு பொண்ணா பார்க்க வந்திருக்காவோ? இந்த கொண்டைக்கு இப்படிதான் டீ நெத்தி சூடி வரும்.
ஏதோ காலேஜுக்கு டான்ஸ் ஆட வந்த மாதிரி இருக்கு அவங்கள பார்க்க.
போட்டி எம்மா பெரிய காலேஜ், இவ்வளோ பெரிய காலேஜில் என் பிள்ளை படிக்கு ஏன் மட்டும் இவ்வளோ பெருசா கட்டி வச்சிருக்கானுவோ?
அப்புறம் ஒரே ஒரு ரூம்லயே காலேஜ் கட்டி படிக்க வைக்க முடியும்? அடப்பாங்கக்கா.
ஏக்கர் கணக்கில் இருக்குல்ல, அதான் சொன்னேன்.
ஏம்மா, வந்த வேலையை விட்டுட்டு தேவலாம பேசிட்டு இருக்காதியோம்மா, நடங்கம்மா.
ஏக்கா, அந்த பையன் உங்களுக்கு தெரியுமா?
ஒரே ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு ஏசி மாட்டத்துக்கு வந்தாண்டி அந்த பையன். அவன் மோர எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை. ஆனால் சத்யா ஒரு அடையாளம் சொன்னான், சோப்பு கலர் பைக் வச்சுட்டு நிற்பான்னு, அதுதான் அடையாளம்.
சோப்பு கலர் பைக் தான் எல்லாரும் வச்சிருப்பானே, இதெல்லாம் ஒரு அடையாளமா? அவன் பேர் என்னது?
யாரு ஊரு, அவன் மோரக்கட்டை கூட ஞாபகம் இல்லையே. சரி பாப்புமே, இந்த சத்யாவை கிண்டல் அடிக்கிற பையன் யாருன்னு கேட்டால் தெரிய போகுது.
அட அறிவு கெட்ட மேலே, அது எப்படி தெரியும்?
தேடி பாப்போமேக்கா, ஒரு மாதிரி ரவுடி பையன் மாதிரி தானே இருப்பாங்க, பாத்துருவோம்.
இந்த மெண்டலக்கா பேச்சக்கிட்டு வாரோமே, கடைசியில் இன்னைக்கு ஜெயில் தானா?
ரொம்ப நாள் ஆச்சு ஜெயிலுக்கு போய், போவதான் போறியோ.
இந்த வாட்டி நீ எங்க கூட ஜெயிலுக்கு வருவ. Jolly jolly jolly.
எம்மா, என் புருஷன் வெளிநாட்டுக்கு போற நேரம் நான் ஜெயிலுக்கு போனா நல்லா வையிருக்கும். உள்ள வரைக்கும் வந்துட்டோம். சோப்பு பைக் வச்சுட்டு யாரையும் காணுமே.
சரி தேடி பாப்போம், இல்லைன்னா நாளைக்கு உன் மவளை ஒரு போட்டா எடுத்துட்டு வர சொல்லு.
சீ, கண்ட பையிலவோ போட்டா நமக்கு எதுக்கு, அதெல்லாம் வேண்டாம்க்கா.
எங்க மதுக்கிட்ட கேட்க என்ன, அந்த பையன் யாரு என்னன்னு. அந்த பிள்ளை ஏதாட்டும் போட்டா கிட்ட தருவா.
இன்னைக்கு முதல்ல தேடி பாத்துருவோம் டி, கிடைக்கலாம் நாளைக்கு அதே நாளைக்கு பார்ப்போம்.
சரி அவை தாயே, போய் ஆளை தேடுவோம்.
இந்த வந்தாச்சு போல அடியால் கூட்டம். இப்ப நடக்கிறத பாரு.
என்னல பண்ண போற?
பார்க்க தானே போற. ஹாய் ஆண்டி, நல்லா இருக்கீங்களா?
ஏல, நீங்க வீட்டுக்கு ஏசி மாட்ட வந்த பையன் தானே?
ஐயோ ஆண்டி, அதை பத்தி தான் பேச வந்திருக்கேன். உங்க வீட்டுக்கு ஏசி மாட்ட ஒருத்தன் வந்தான்லாம், அவன் உங்க பொண்ணுகிட்ட ரொம்ப கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்கான். அவனை இன்னைக்கு கையும் களவுமா பிடிச்சிடலாம். சத்யா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
நீ ஃப்ரெண்டா? ஆம்பளை பையன் உள்ள பேசக்கூடாதுன்னு இருக்கடா, நீ என்ன ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுங்க?
ஐயோ, ஒரே கிளாஸ், பக்கத்து பக்கத்து பெஞ்சு. என்னைய போய் எப்படி சொல்றீங்க? அவ எவ்வளவு நல்ல பொண்ணு தெரியுமா? அவளை கிண்டல் பண்ற அந்த பையனை சும்மா விடக்கூடாது ஆண்டி.
இல்ல, உன்னைய பார்க்க எங்க வீட்டுக்கு ஏசி மாட்ட வந்த பையன் மாதிரிலாப்ப தெரியுது.
ஆண்டி, வயசாயிட்டு கண்ணாடி போடுங்க. நான் அவன் இல்லை. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன். சத்யா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. இன்னைக்கு அவனை பிடிக்கிறோம், திட்டு திட்டுன்னு திட்டுறோம், சரிங்களா?
அவன் சோப்பு பைக்கு வச்சிருப்பான்னு சொன்னாவோ, நீயும் சோப்பு பைக்கு வச்சிருக்க?
ஐயோ அக்கா, உங்களை பார்த்தா நல்லா படிச்சவங்க மாதிரி தெரியுது. ரெட் கலர் பைக்கு முக்காவாசி பையங்க வச்சிருப்பாங்க.
ஆமா, அந்த பையன் சொல்றது கரெக்டு தான். எல்லா பையனோட சிவப்பு கலர் பைக் வச்சிருப்பானுவோ.
எப்பா ஏம்மா அவளை பரட்ட பரட்டா காணாம்ப்பா, அவ மண்டையே அப்படிதான்ப்பா, அப்படி சொல்லலாமா?
இன்னைக்கு அவனை ஒரு வழி பண்ணுவோம் ஆண்டி. நான் சொல்றது முதல்ல கேளுங்க. எல்லாரும் முழங்கால் போட்டு நில்லுங்க.
எதுக்குப்பா முழங்கால் போட்டு நிக்கணும்?
காலேஜ் ரூல்ஸ் தெரியாதா? ஃபர்ஸ்ட் டைம் காலேஜ் உள்ள வரவங்க முழங்கால் போட்டு நின்று நல்ல கடவுளை வேண்டிட்டு தான் உள்ள வரணும். டேய், உங்க பொண்ணு இவங்கிட்ட காலேஜ் ரூல்ஸை பத்தி சொல்லலை போலயே.
ஆமாக்கா, முதல்ல வந்த உடனே முட்டி போட்டு நிற்கணும்.
ஒன்னும் தெரியலையப்பா. இந்த சரி நிற்கும்.
ஏக்கா, நீங்க மட்டும் முட்டி போடாம நிற்குங்க.
நான் இதுக்குள்ள முட்டி போடணும்? எவங்கிட்டையும் முட்டி போட்டு நிற்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. மூஞ்ச பேத்துருவேன். சுந்தரிமா, காலேஜ் ரூல் இல்லாம கொஞ்சம் முட்டி போடுமா? எப்போ மெண்டல், நான் போட மாட்டேன்.
சரி, சுந்தரி கோணம் தெரியும்ல, விடுங்க, நம்ம நிப்போம்.
தம்பி, அவளுக்கு முட்டுல புண்ணு இருக்குப்பா, அதனாலதான் இது பண்ண மாட்டேக்கா. டவுசர் வேற நெருக்கமா இருக்கு பத்தியா, கிழிஞ்சிரும்பா.
சரி, போட்டும் போட்டும். இப்போ வானத்தை பார்த்து எல்லாரும் கடவுளே கடவுளே நாங்கெல்லாம் நல்லா படிக்கணும்னு சொல்லுங்க.
நாங்க எதுக்குப்பா படிக்க போறோம்? நாங்கெல்லாம் படிச்சு முடிச்சு பிள்ளைகளை ஃபுல்லா படிக்க வச்சிருக்கோம்.
ஆமா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி சொல்லணும். நீங்க எல்லாரும் வானத்தை பார்த்துட்டு கடவுளே கடவுளே எங்க பிள்ளைகள் நல்லா படிக்கணும் சொல்லுங்க.
இல்லை, என் பிள்ளைக்கு ஒரு வயசு ஆயிருக்கு, அது என்ன காலேஜ்லயே படிக்க போகுது?
ஏன் அவ காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டாள.
ஏக்கா, உங்க மாவ காலேஜ் முடிச்சிருக்கலாம். ஆனா உங்க மகளுக்கு பிள்ளை பிறக்கும், அது காலேஜ் படிக்கும். பின்னாடி இருக்கிற நெட்டக்கா, உங்க பொண்ணுக்கு ஒரு வயசுங்கிறீங்க, அது காலேஜ் தான் போகும்ல. வானத்தை பார்த்து சொல்லுங்கக்கா.
கடவுளே கடவுளே எங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும்.
சொல்லுங்க சொல்லுங்க, சொல்லிட்டே இருங்க, சொல்லிட்டே இருங்க.
கடவுளே கடவுளே எங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும். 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 கடவுளே கடவுளே எங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும்.
ஐயோ, அம்மாக்கு என்னாச்சு? என்னாச்சு? எல்லாரும் முட்டி போட்டு நிக்காங்க. யார் போய் போட வச்சது? ஐயோ, பிரின்சிபல் எதுவும் பண்ணிட்டாங்களா? மேம்கிட்ட பர்மிஷன் வாங்கி என்னன்னு பார்க்கணும்.
அப்படியே இருங்கக்கா, அந்த இப்ப உடனே வாரேன்.
என் லூசுவலா, அவன் சொல்றான்னு கேட்டுட்டு இருக்கீங்க, எந்திரிங்கட்டி.
சுந்தரி, படிப்பு விஷயம்லாட்டி, அதனாலதான் முட்டி போட்டு நிற்கும்.
ஏய், அவன்கிட்ட எதுக்கிட்டி முட்டி போட்டு நிக்கணும்? எதுக்கிட்டி லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? அவன் யாருன்னே தெரியாது. சரியான மெண்டல் உள்ள இருக்கியோட்டி. இல்லட்டி, காலேஜ் ரூலுட்டி, கடவுளை வணங்கிட்டு தான் உள்ள வந்து நிக்கணுமா? நல்லது தானே. சரி, நம்ம வணங்கிருவோமே. அப்புறம் அந்த பையனை காட்டுவான். நம்ம போய் அந்த பையனை திட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
ஏ பைத்தியங்களா, ஏ பைத்தியங்களா.
ஏ பியாதி எடுப்பான், என் மேல தண்ணி அடிச்சு விடுதான்டி. நான் முதலே சொன்னேன், கேட்டு தொலைய மாட்டேன்டாலும். எந்திரிங்க எந்திரிங்க.
ஐயோ, பங்கச்சக்க வாய் வேற பிளந்துட்டு இருக்கா, அவ்வளோ தண்ணியெல்லாம் அடிச்சு விட்டுதான். ஏழை ஏய் விடல.
ஓடுங்கட்டி ஓடுங்கட்டி, தண்ணி வேகமா வருது, மண்டை முடியெல்லாம் பிஞ்சிரும்.
ஏய், எதுக்குமா நம்ம மேல தண்ணி அடிக்கான்?
என் மெண்டல் இன்னுமா புரியல? இவ தாண்டி உன் மவனை கிண்டல் அடிச்சவன்.
ஓடுங்க ஓடுங்க, காலேஜ்லயே வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றீங்க, ஓடுங்க.
வியாதியில போறவள எங்களை ஏமாத்தி கீழே முழங்கால் போட விட்டு தண்ணி அடிக்கும். இருள உன்னை என்ன செய்தான் பாரு.
போயிட்டு வாங்க ஆண்டி ஆண்டி.
என் அம்மா பூவெல்லாம் பிஞ்சிரும் போலயே, என்ன தண்ணி அடிக்கான் வியாதியில போறவன்.
எம்மா போட்ட மியாக்க பூரா தண்ணியிலேயே போச்சு போங்க.
ஏய், இதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும். பிரின்சிபலை நான் பார்த்து பேசுவேன்.
Okay aunty.
ஏட்டி வாங்க போவோம். எம்மா என்ன வேகமா அடிக்கான்.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
இலை எதுக்கு இப்படி பண்ண, பெரிய பிரச்சனையாக போகுது.
அதெல்லாம் எங்க டேடி பார்த்துக்கிடுவாரு. வா நம்ம கிளாஸ் போகலாம். ஆளுங்களை பாரு பஞ்சாயத்து பண்றதுக்கு இனி வருவாங்க.
இவன் கூட சேர்ந்ததுக்கு என்னைக்கு ஏன் சீட்டு கிழிய போகுதுன்னு தெரியலையே.
அம்மா நெட்டவள்ளி அத்தையெல்லாம் காணோம், எங்க போனாவும் தெரியலையே. வீட்டுக்கு போயிட்டாவளா? அடக்கடவுளே.
ஏக்கா நான் டீ கடை வர போயிட்டு வரேன்.
ஏன் தம்பி வீட்லயே டீ குடிக்கலாம்லப்பா?
உன் டீ என்ன குடிக்கிற மாதிரியா இருக்கு?
ஏன்பா எடுத்தெறிஞ்சே பேசிட்டு இருக்க?
ஏனுங்க ஏனுங்க எனக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, சினிமா பார்க்கு பீச்சுன்னு எங்கேயாவது கூட்டு போங்கங்க. அப்புறம் எனக்கு ஒரு 10 முழம் பூ வேணும். புதுசா கல்யாணம் ஆனவங்க நிறைய பூ வச்சுக்கிட்டே ஓடணும்.
எது வேணாலும் எங்க அக்கா கிட்ட கேட்டுக்கோ.
நீங்க தானே என் பெருசன், அவங்களா என் பெருசன்.
காலையிலே சண்டை போட என்கிட்ட தெம்பு இல்லம்மா.
என்ன இல்லைங்க, நீ தானே பெருசன். பாருங்க மைனியோ.
அவனை விடுமா, நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
என்ன மைனியோ வேலை?
எம்மா தம்பி ரூமுக்கு பக்கத்துல ஒரு சின்ன ரூம் இருக்கலாமா? அந்த ரூம்ல ஒரு ட்ரெஸ் இருக்கு, அதை போய் போட்டு வந்துருமா.
புது துணி எடுத்து வச்சிருக்கீங்களா? <laughs> சரி சரி சரி.
அதை பார்த்துட்டு இது ஏன் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லக்கூடாதுமா. போட்டு வா, சீக்கிரம் போட்டு வா. போடுவாளா அடம்பிடிப்பாளன்னு தெரியலையே. போனவளை இன்னும் காணும். துணியை பார்த்து அலறிட்டாளோ?
மைனியோ இது என்ன துணி? பிச்சைக்கார துணி. இது என்ன தொப்பி?
ஏம்மா நாத்தனாரே, நான் சொல்றத கோவப்படாம கேளுமா. கல்யாணம் ஆனதுல உனக்கும் தம்பிக்கு நிறைய திருஷ்டி விழுந்து போய் இருக்குமா. ஊர் கண்டு பூரா உங்க மேலதான் இருக்குமா. எப்பவுமே நம்ம குடும்ப பழக்கப்படி கல்யாணம் முடிஞ்சு மூணாவது நாத்து இல்லை நாலாவது நாள் இந்த மாதிரி பிச்சைக்கார துணியை போட்டு தொப்பியை தலையிலையோ இல்லை கையிலையோ வச்சுக்கிட்டு போய் பிச்சை எடுக்கணுமா.
மைனி உங்க குடும்பத்துல எதுக்கு வித்தியாச வித்தியாசமாலாம் சம்பிரதாயம் வைக்கீங்க? நான் செய்ய மாட்டேன்.
என் கண்ணுலாம் அடம் பிடிக்கூடாதுமா. வெறும் நாலே நாள் கோயிலை மட்டும் பிச்சை எடுத்தா போதுமா, திருஷ்டி தீந்துரும்.
4 கோயிலா? என்ன மைனியோ?
இப்போ உட்காந்து காட்டுமா, எப்படி பிச்சை எடுப்ப உட்காந்து காட்டுமா. ரொம்ப அழகா வச்சிருக்கியே தொப்பிய தலையில. சரி சரி, ஆனா அங்க போய் இந்த தொப்பியை கையில வச்சுட்டு இந்த தொப்பியில தாம்மா நீ பிச்சை எடுக்கணும்.
மைனி எனக்கு இது பிடிக்கவே இல்லை, அசிங்கமா இருக்கு.
பொருத்தம் கரெக்டா இருக்குமா, அழகா மேட்சா இருக்குமா. சரிம்மா ரெடியா இரு, நம்ம சாயந்தரம் போய் பிச்சை எடுக்க போகணுமா. பிச்சை எடுத்து காட்டு.
அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா, இந்த பிச்சைக்காரிக்கு பிச்சை போடுங்கம்மா.
அருமை அருமை. நாத்தனாரே இதுக்கு முன்னாடி பிச்சை எடுத்திருக்கிற அனுபவம் உண்டோ?
போங்க மைனியோ, கிண்டல் அடிக்காதீங்க. நான் எத்தனை பேர் நான் நேர்ல பாத்திருக்கேன் தெரியுமா?
சரிம்மா சரிம்மா, ட்ரெஸ் அழுக்காயிராமாம்மா, சாயந்தரம் பிச்சை எடுக்க போகணும் சரியாம்மா?
எல்லாம் கரெக்டு தான். நகையே கண்ணில் காட்ட மாட்டேங்க. இந்த வீட்டை எப்பவுமே நீ என் பேரில் எழுதி வைப்பீங்க.
எல்லாம் வரிசையா நடக்கும். சரி போ. உயில் படி தம்பிக்கு கல்யாணம் ஆயிட்டுனா தம்பிக்கு பாதி சொத்து, எனக்கு பாதி சொத்து. இன்னொரு உயில் படி தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் மெண்டல் ஆயிட்டாங்கன்னா முழு சொத்து எனக்கு. தம்பி அடிக்கடி மெண்டல் ஆயிருவான். தம்பி பொண்டாட்டியை கூடிய சீக்கிரம் மெண்டல் ஆக்கி விட்டுறணும்.
என்னென்ன சம்பிரதாயம்லாம் வச்சிருக்காவோ. இது இந்த காயத்ரி ஓடிட்டா போல. பிச்சை எடுக்கணுமா? செருப்பை வச்சு அடிப்பாவளா? சை, சொத்துக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. சி கடவுளே, எல்லா சொத்தையும் என் கைக்கு வரட்டும். இந்த குடுமிக்காரி என்ன செய்தேன்னு பாருங்க. சாயந்தரம் 4 கோயில இவ்வளவு பிச்சை எடுக்க விடணும்.